அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை ஆவணி மாதத்துடைய முழு பௌர்ணமி நாள், blue moon day. இந்த ஒரு நாளில் நம்ம சத்யநாராயண விரத கதையை யார் ஒருத்தங்க கேட்குறீங்களோ அவங்களுக்கு கேட்ட வரங்களை கேட்டபடியே கொடுத்துருவாராம் நம்முடைய சாக்ஷாத் நாராயண பெருமாள். அப்படிப்பட்ட விரத கதையை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை ஆவணி மாதத்துடைய முழு பௌர்ணமி நாள். இந்த விரத கதையை நாளை முழுவதுமே, நாளை காலையிலேருந்து ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த விரத கதையை உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு கோரிக்கைகள், நிறைவேறாத ஒரு கோரிக்கைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் நினச்சி கேட்டு பாருங்களேன். நிச்சயம் பெருமாள் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்ட வரத்தை தந்துடுவாராம். இது சாட்சாத் நம்ம யாருமே சொன்ன ஒரு ஒரு வார்த்தை இல்லைங்க, பெருமாளை நாராயணனே சொன்ன ஒரு வார்த்தை. பெருமாள் நமக்கு எத்தனையோ ரூபத்தில் நமக்கு அருள் புரிகிறார். அதில் இந்த சத்யநாராயண ரூபங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு வடிவம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சுவாமி கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கைகள் வச்சு அந்த நமக்கு அந்த ஒரு விஷயமானது நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் பண்ணுவோம். ஆனால் சத்யநாராயண பூஜைங்கிறது நம்ம ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அந்த வேண்டுதல் நமக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த விரதமானது பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு கடினமாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு விரதம். அப்படிப்பட்ட அந்த விரதத்தை நம்ம அந்த நம்முடைய ரிஷிகள் சொன்ன அந்த ஒரு முறைப்படி நிறைய குடும்பத்தில் வீடுகளில் சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. சுபகாரியங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கல்யாணமாக இருக்கட்டும், வேறு நிறைய விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீட்டில் இந்த பூஜைகள் செய்கின்ற பழக்கங்கள் இருக்குது. ஆனால் சில குடும்பத்தில் இந்த பழக்கங்கள் கிடையாது. ஆனால் இந்த ஒரு எப்பயுமே இந்த பௌர்ணமி நாட்களில் சத்யநாராயண விரத கதையை யார் ஒருத்தங்க வந்து கேட்குறீங்களோ, இந்த விரதக்கதையை கேட்டாலே உங்களுக்கு அந்த பூஜையோட முழு பலன் கிடைக்குமாம். அப்படிப்பட்ட விரத கதையை இந்த ஆவணி மாதத்துடைய பௌர்ணமினால் கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கேட்டு பாருங்கள். நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ அந்த விரத கதையை பார்க்கலாம். மொத்தம் ஐந்து அத்தியாயம். முதல் அத்தியாயம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சவுனகாதி முனிவர்கள் சுத பௌராணிகரை விரும்பும் பலத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர். சுதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்லுவதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார். நாரதர் பிறருக்கு அருள் புரிய பூவுலகம் சென்றார். அங்கு துன்புற்ற மக்களை கண்டார். இவர்களது துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார். மகாவிஷ்ணுவும் நாரதரிடம், நாரதா கேள், ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தணர்களுடன் சத்யநாராயண விரதத்தை செய்யலாம். பக்தியுடன் நைவேத்தியங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வாழைப்பழம், கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு, நெய், பால், சர்க்கரை, பக்ஷண வர்க்கங்கள் எல்லாம் நைவேத்தியம் செய்ய வேண்டும்.
அந்தணரிடம் இந்த விரத மகிமையை கேட்டு தட்சிணையை அளித்து எல்லோருக்கும் உணவு அளித்து வீடு திரும்ப வேண்டும். இது கலியுகத்தில் கண்கூடாக பயனளிக்க வல்லதாம் என்று கூறினார். இரண்டாவது அத்தியாயம். சுதர் கூறுகிறார், அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தணன் ஒருவன் பசி தாகத்தால் அலைந்து கொண்டு இருந்தான். பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல வேடம் பூண்டு அவனிடம் பரிவுடன், நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார். பிக்ஷை பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரே அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினான். அவரும் அவனை சத்யநாராயண விரதம் செய்யும்படி கூறி அதன் முறையையும் உபதேசித்து மறைந்தார். அந்தணனும் அதை செய்வதாக உறுதி பூண்டு பிக்ஷைக்காக நகருக்கு சென்றபோது மிக அதிகமான பொருள் பெற்றான். அதை கொண்டு உற்றார் உறவினருடன் சத்யநாராயண பூஜையை நன்றாக செய்தான். அவன் துன்பம் நீங்கியது, செல்வந்தன் ஆனான். பின்னர் இதை விடாது செய்து இறுதியில் முக்தியும் பெற்றான். அந்தணன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாய் விறகு வெற்று கொண்டு இருந்தான். தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான். பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன. பக்தியுடன் உண்டான். அந்தணரிடம் பூஜை பற்றி விவரங்கள் தெரிந்து கொண்டு தானும் செய்யப்போவதாக கூறினான். மறுநாள் விறகு விற்கச் சென்ற போது அனைத்தும் விற்றுவிட்டன. சத்யநாராயண பூஜை பிரசாதம் உண்டதின் பலன் இது என மகிழ்ந்தான். அவனும் அப்பூஜை செய்து செல்வந்தன் ஆனான். முக்தி அடைந்தான். மூன்றாவது அத்தியாய சாரம். சுதர் மேலும் கூறுகிறார், உல்காமுகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான். அவன் மனைவி சத்யநாராயண விரதம் செய்து வந்தாள். அங்கு வணிகன் ஒருவன் வந்து, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என கேட்டான். சந்தான சம்பத்துக்களை விரும்பி சத்யநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான். வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னாள். தங்கள் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்வதாக கூறினான். அவளுக்கு திருமணமும் ஆயிற்று. வணிகன் பூஜையை மறந்தே போனான். ஒருமுறை அவன் தன் மருமகனுடன் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான். பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவன் தவறை அவனுக்கு உணர்த்த எண்ணி அவனுக்கு சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தார். வணிகன் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு அரசனை காணச் சென்று அங்கு தங்கினான். அங்கு திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களுடன் காவலருக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்திற்கு வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைந்து போனான். அந்த திருடர்களை பின்பற்றி வந்த காவலர்கள் அங்கு வந்து இந்த இருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் இவ்விருவரையும் சிறையில் அடைத்தான். வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறிகொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர். மகள் ஒரு நாள் ஒரு பிராமணன் வீட்டிற்கு சென்று அங்கு நடந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டாள். பின்னர் அங்கு கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தாள். அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்யநாராயண விரதத்தை நடத்தினாள். பகவானும் அரசனது கனவில் தோன்றி வணிகனையும் அவன் மருமகனையும் விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். நான்காம் அத்தியாயம்.
வணிகன் சான்றோருக்கு தட்சணை தானம் செய்துவிட்டு பின் ஓடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான். சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார். அவனும் அந்த பிரம்மச்சாரியிடம் உண்மையை மறைக்க எண்ணி அதில் இருப்பது இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினான். அவ்வாறே ஆகுக என்று கூறி பகவானும் சிறிது தள்ளி சென்று நின்றார். ஓடத்தில் கொடியும் இலைகளுமே இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான். அப்போது அவனது மருமகன், இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது, அவரிடமே அடைக்கலம் புகுவோம் என்றான். வணிகன் பிரம்மச்சாரியைக் கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான். பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார். பின்னர் அவன் நகருக்கு சென்றதும் தன் வீட்டிற்கு ஒரு தூதுவனை அனுப்பினான். அப்பொழுது அவன் மனைவியும் மகளும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தனர். அவர்களை வரவேற்கும் பரபரப்பில் மகள் பகவானின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். அவரின் இந்த தவற்றை அவனுக்கு உணர்த்த எண்ணிய பகவான் மருமகனுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார். அங்கு மருமகனை காணாமல் அனைவரும் வருந்தினர். மகள் தனது கணவரது பாதரட்சையை கையில் எடுத்துக்கொண்டு தானும் கணவன் போல நீரில் மூழ்கிவிட எத்தனித்தாள். வணிகன் அச்சமயம் பூஜை செய்து நேர்ந்து கொண்டான். அச்சமயம் இறைவன் அசரீரியாய் கூறினார், வணிகனே, உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். இது பெரும் அபச்சாரம். இவள் அதை உண்ட பின் தன் கணவனை காண்பாள் என்றார். அப்படியே அவள் வீட்டிற்கு சென்று பிரசாதத்தை உண்டுவிட்டு திரும்பியதும் நீருக்கு மேலே வந்த ஓடத்தில் பணத்துடன் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தாள். ஐந்தாவது அத்தியாயம். துங்கவஜன் என்னும் அரசன் ஒருமுறை காட்டிற்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஓர் ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான். அங்கு ஆயர்குல மக்கள் சத்யநாராயண பூஜையை மிக்க பக்தி சிரத்தையுடன் செய்து பூஜை முடித்ததும் அரசன் என்பதால் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர். அரசன் அதை மதிக்கவில்லை. இடையர்கள் தந்ததை தான் புசிப்பதா என்று எண்ணி அதை புசிக்கவில்லை. உதாசீனம் செய்தான். உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். அவனுடைய சொத்து அழிந்து போயிற்று. உடனே தான் செய்த தவற்றை உணர்ந்தான். உடனே அந்த ஆலமரத்திற்கு விரைந்து சென்று ஆயர்களுடன் தானும் அப்பூஜை செய்யலானான். சத்யநாராயண சுவாமியின் அருள் பெற்று முன்பு போல பிள்ளைகளையும் சொத்துக்களையும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான். சத்யநாராயண பூஜையை செய்து சரித்திரத்தையும் சிரவணம் செய்பவன் பகவானின் அருள் பெறுவான். ஏழ்மை விலகும். அநியாயமாய் சிறை தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான். பயம் நீங்கும். விரும்பிய எல்லாமே கிடைக்கும். சந்தேகமே இல்லை. கலியுகத்தில் விசேஷ பலன்களை தரவல்லது இது. இந்த கதையை படிப்பவரது பாவங்கள் நீங்கும். இந்த பூஜை செய்த அந்தணர் மறுபிறப்பில் கு குசேலராக பிறந்து கிருஷ்ணனுடைய அருள் பெற்றார். விறகு விற்பவன் குஹ பெருமானாக பிறந்து ராமனுடைய அருளுக்கு பாத்திரமானான். உல்காமுகன் தசரதனாக பிறந்து ரங்கநாதருடைய திவ்ய கடாட்சம் பெற்று முக்தி அடைந்தான். வணிகன் மோரத்வஜனாக பிறந்து தன் உடலில் பற்றின்றி பிராமணனுக்கு தன் சதையை அரித்து தந்து மோட்சம் அடைந்தான். துங்கத்வஜன் நான்முகனானான். இந்த விரதக்கதையை நாளை பௌர்ணமி நாளில் காலையிலிருந்து ராத்திரிக்குள்ளே கண்டிப்பாக கேளுங்க. நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் பெருமாளோட அனுகிரகத்தால் நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விரதக்கதையை கேட்டு பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.